Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் சாம்ப புராணம் தோன்றிய கதையை சிந்திப்போம். இப்புராணம் உப்பு புராணங்களில் ஒன்றாகும். இப்பாரத தேசத்திற்கு இவையெல்லாம் நிதி போன்றவை. இது போன்ற புராணங்களை நாம் படிப்பதால் மக்களிடையே ஒற்றுமை உண்டாகி மக்கள் சாந்தமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வார்கள். புராணங்களெல்லாம் சம்ஸ்கிருதத்திலேயே இருக்கின்றன. அறிவாளிகளை மாத்சரியம் விழுங்கிற்று, பிரபுக்களை கர்வம் கெடுத்தது, மற்றவர்களை அறியாமை ஹதம் செய்தது. நல்ல சொற்கள் கற்றவர் உடலிலேயே ஜீரணமாயிற்று என பர்த்ருஹரி கூறுகிறார். அந்த நிலை வேதவியாசர் இயற்றிய சுபாஷிதங்களுக்கே மிக பொருத்தமாக உள்ளது. அனுபவத்திலும் ஸ்ரீ ராமாயணம், ஸ்ரீ மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம், காந்தம் இவைகளை பலர் பல இடங்களில் கூறுகின்றனர். சாம்ப புராணம் எனும் உத்தம உபபுராணம் நமது உபபுராணத்தில் அமைந்துள்ளது. இதில் வேதங்களின் பொருள், ஸ்மிருதிகளின் சாரம், தேவதைகளின் மந்திரம், பூஜா விதி, வஷ்யம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், உச்சாடனம், பிரதிமா லட்சணம், ஆலய லட்சணம், மண்டல அமைப்பு, யாகம், யாக சாதனம், துவாதச ஆதித்யர்களின் மண்டல பாகம், பூஜைக்குரிய புஷ்ப தூப தீபங்கள், சப்தமி விசேஷம், உபவாசம், தானம், காலத்தின் அளவு, தர்மம், தூம கர்ம, ஸ்வப்ன விசார பிராயச்சித்தம், குரு சிஷ்ய லட்சணம், தீக்ஷா விதி, பலவகை ஸ்தோத்திரம் முதலிய அரிய பல விஷயங்கள் உள்ளன. ஸ்ரீ கிருஷ்ணனின் மைந்தனான சாம்பன் குஷ்டரோகம் அகல இப்புராணத்தை கேட்டு அதில் உள்ளபடி அனுஷ்டித்தான். அதனால் அவனை சேர்ந்த மகா வியாதி அகன்றது. ஆதலால் இது அவன் பெயரால் சாம்ப புராணம் என்றே கூறப்படுகிறது. வியாதிகளில் மிக கொடியதான பெருநோயையே அகற்றிய இப்புராணம் சகலவிதமான மற்ற பிணிகளையும் அகற்றுவதற்கு என்ன சந்தேகம்? ஆரோக்கியம் பாஸ்கராத் இச்சேத், ஆரோக்கியத்தை பாஸ்கரனிடமிருந்து பெறு என்று எல்லா நூல்களும் கோஷம் செய்கின்றன. சூரிய உபாசனையே இதில் வெகுவாக வர்ணிக்கப்படுகிறது.
இதை ஆதித்ய புராணம் என்றும் கூறுவர். ரகுவம்சத்தில் தோன்றிய பிருகத்பலன் என்ற வேந்தன் குலகுருவான வசிஷ்டரிடம் இதை கேட்டான். அதை வியாசர் தனது சிஷ்யனான சூத புராணிகனுக்கு உபதேசிக்க இது உலகில் பரவியது. 84 அத்தியாயம் உள்ள இதை கேட்டாலும் படித்தாலும் பிணிகள் அகல்வதுடன் 18 புராணங்களை கேட்டதால் உண்டாகும் புண்ணிய பலனையும் பெறலாம் என்று நூற்பயன் கூறுகிறது. பிரத்யக்ஷமாக காணப்படும் கண்ணளிக்கும் தெய்வமான பாஸ்கரனால் இப்பொழுதும் கூட பலருக்கும் ஆதித்ய ஹிருதயம் பல நன்மைகளை தருகின்றது. ஆதித்ய ஹிருதயத்தில் உள்ள பல ஸ்லோகங்களை நாம் இங்கே காணலாம். அக்ஷய பாத்திரத்தை பெற சூரியனையே பாண்டவர் உபாசித்ததாக வேதவியாசர் கூறுகிறார். சூரியனின் மகிமை பல புராணங்களிலும் வர்ணிக்கப்பட்டாலும் சாம்ப புராணம் எனும் இப்புராணம் மிகவும் மகிமை வாய்ந்தது. ஆதித்ய புராணம் என அழைக்கப்படும் சாம்ப புராணத்திற்குள் நாம் பயணிப்போம். முதல் அத்தியாயம் 25 ஸ்லோகங்களை கொண்டது. முதல் அத்தியாயம் சௌனகரது கேள்வியாக அமைந்துள்ளது. இவ்வுலகத்திற்கு கண்போல் திகழ்பவரும் உலகத்தின் சிருஷ்டி ஸ்திதி லயம் இவைகளுக்கு காரணமானவரும் வேதத்தின் வடிவாக உள்ளவரும் முக்குணங்களின் வடிவானவரும் பிரம்மா விஷ்ணு சங்கர வடிவமாகவும் உள்ள சவிதாவுக்கு நமஸ்காரம் என்று புராணம் தொடங்குகிறது. இக்கருத்தையே வடமொழி ஸ்லோகம் இவ்வாறாக கூறுகிறது. நம சவித்ரே ஜெகத் ஏக சக்ஷுஷே ஜெகத் பிரசூதி ஸ்திதி நாசஹேதவே த்ரயீமயாய த்ரிகுணாத்மதாரிணே விரிஞ்சி நாராயண சங்கராத்மனே என போற்றுகிறது. நைமிசாரண்யம் என போற்றப்படும் புண்ணியமான ஆரண்யம் என கூறப்படும் காட்டில் 12 ஆண்டுகள் சத்திரயாகம் நடக்கும் பொழுது சௌனக முனிவர் சூத்தரை நோக்கி, சூத்தரே, நீர் விஸ்தாரமாக பல புராணங்களை கூறினீர். முதலில் சண்முகனது சரித்திரம் கூறி பின் பிரம்மாண்ட புராணம், வாயு கூறிய புராணம், சாவர்ணி கூறிய புராணம், மார்க்கண்டேய புராணம், வைஷம்பாயன புராணம், ததீசி புராணம், சிவபுராணம், விஷ்ணு புராணம் மற்றும் மகாபுராண உபபுராணங்களையும் கூறினீர். ஆனால் கிருஷ்ணனது மைந்தனான சாம்பன் கேட்ட ஆதித்யனது மகிமையை கூறவில்லை. அமிர்தத்திற்கு ஒப்பான அதை கேளாததால் காது படைத்த பயன் பூரணமாகவில்லை.
துவாதச ஆதித்யனை வர்ணிக்கும் 18வதான உபபுராணத்தை ஏன் கூறவில்லை? அதில் சகல சாஸ்திர அர்த்தங்களும் சகல புராணங்களின் சாரமும் அமைந்திருக்கின்றதே. நீர் எவ்வாறு குருவினிடம் கேட்டீரோ அதை அப்படியே எங்களுக்கு கூறும் என்று கூறினர். அதை கேட்ட சூதர், நல்ல அனுஷ்டானங்களை செய்த உத்தமரே, உயர்ந்த கேள்வியை கேட்டீர். வேத பொருளை விஸ்தாரமாக கூறும் பாரதத்தை விட சிறந்த விஷயம் உள்ளது இந்த புராணம். எல்லா புராணங்களிலும் மிகச் சிறந்தது இந்த புராணம். பல வகையான விசித்திர புராண கதைகள் நிறைந்தது. வேதத்தின் பொருள், ஸ்மிருதிகளின் சாரம், வர்ண தர்மங்கள், சென்ற காலம், நடக்கும் காலம், வருங்காலம், மந்திரவாதம், உலக சிருஷ்டி ஸ்திதி லயம், சாங்கோபாங்கமான பூஜா விதி, வஷ்யம், ஆகர்ஷணம், பகைவனை அசைவற்றவனாகச் செய்வது, பூதங்களை கிளப்பி விடுவது, விக்கிரகங்களின் லட்சணம், பூஜைக்கேற்ற இடத்தை அமைப்பது, மண்டலங்களை அமைப்பது, கர்மயாகம், சித்தியாகம், யாக சாதனம், மகாமண்டல யாகம், துவாதச ஆதித்யர்களின் சாநித்தியம், பூஜைக்கேற்ற பூமி, புஷ்பம், தூபம், சப்தமியில் உபவாசம் இருப்பது, வெற்றியை அள்ளித்தரும் கர்மாக்கள், புரோக்ஷண மந்திரம், தான பலன், கர்மாவிற்கு ஏற்ற காலம், தர்மவிதி, தூப கர்ம நற்கனவு, தீய கனவு, பிராயச்சித்தம், ஆச்சாரிய லட்சணம், சிஷ்யர்களுக்கு மந்திர தீட்சை, பல்வகை ஸ்தோத்திரங்கள் முதலியவை விதிவழுவாமல் எவ்வாறு அனுஷ்டிப்பது போன்ற விவரங்கள் இந்த புராணத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது என்றார். முதல் அத்தியாயத்தில் உள்ள 25 ஸ்லோகங்களின் பொருள் இவ்வாறாக உள்ளது. தொடர்வது சூரியனே கண்கண்ட தெய்வம் என்பதாகும். அனுஷ்டானங்களை முடித்து ஸ்வஸ்தமாக ஆசிரமத்தில் வீற்றிருந்தார் வசிஷ்ட மகரிஷி. அச்சமயம் குருவை பணிந்து சூரிய வம்சத்தில் உதித்த பிருகத்பலன் என்னும் அரசன் இவ்வாறு வேண்டினான். பகவன், பரபிரம்மம் என்பது யாது? அதனிடம் சேர்ந்தால் மறுபடி உலகில் பிறப்பு இல்லை என்கிறார்களே. வித்வான்களான பிரம்மச்சாரியோ, கிரகஸ்தனோ, வானப்பிரஸ்தனோ, சந்நியாசியோ மோட்சம் பெற வேண்டுமானால் எந்த தேவதையை உபாசிக்க வேண்டும்? எதனால் சாஸ்வதமான சொர்க்கம் கிடைக்கும்? எதனால் சிறந்த மோட்சம் கிடைக்கும்? சொர்க்கம் செல்ல என்ன செய்ய வேண்டும்? அங்கிருந்து மறுபடியும் பூமியில் பிறவாது இருக்க வழி உண்டா? தேவர்களுக்கெல்லாம் மேலான தேவர் யார்? பித்ருக்களுக்கெல்லாம் மேலான பிதா யார்?
எவரை விட வேறு சிறந்த தெய்வமில்லையோ அதை கூறுங்கள் மகாமுனிவரே. அசையும் பொருள் அசையா பொருள் நிறைந்த இவ்வுலகை படைத்தவர் யார்? எவரிடம் இவ்வுலகம் லயமடைகிறது? இதை தாங்கள் கூற வேண்டும் என்று பிருகத்பலன் வசிஷ்டரை நோக்கி கேட்பதாக இப்புராணம் தொடங்குகிறது என்று சூதர் கூறுகிறார். அதற்கு வசிஷ்டர், அரசே, உதிக்கும் பொழுதே தனது கிரணங்களால் எவர் உலகை இருளில்லாதவராகச் செய்கிறாரோ, எவர் எல்லோரையும் நேரே பார்க்கிறாரோ, எவரை எல்லோரும் கண்ணால் கண்கூட பார்க்க முடிகின்றதோ அவரை விட உயர்ந்த தேவர் வேறு உண்டோ? அவர் ஆதியும் அந்தமும் இல்லாதவர், சாஸ்வதமான புருஷர். அவர் உக்ரமான தனது கிரணங்களால் தான் சுற்றி கொண்டு மூவுலகையும் பிரகாசப்படுத்துகிறார். எல்லா தேவதைகளின் மொத்த உருவமாகவும் இருப்பவர் அவரே. நாம் செய்யும் தவத்தை பார்த்து பலனளிப்பார். எல்லா உலகங்களுக்கும் அவரே தலைவர். நாம் செய்யும் செயல்கள் எல்லாவற்றையும் சாட்சியாக இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். தன்னிடம் ஒடுங்கும்படி செய்து பிறகு வெளியில் விடுகிறார். தான் ஒருவராக இருந்து தனது கிரணங்களால் பிரகாசிக்கிறார். உலகையெல்லாம் பிரகாசப்படுத்துகிறார். எல்லாவற்றையும் தன்வயமாக்கிக் கொள்கிறார். இவரே தாத்தா, விதாத்தா, பூதங்களுக்கு முன்னுள்ளவர், பூதங்களை காப்பவர். இவருக்கு ஒரு நாளும் அழிவு என்பதே இல்லை. இவரது மண்டலத்திற்கும் அழிவில்லை. இவரே பித்ருக்களுக்கெல்லாம் தந்தையாக இருக்கிறார். தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருக்கிறார். அழிவில்லாத சாஸ்வதமான இடத்தில் இவர் இருக்கிறார். அதிலிருந்து நழுவுவதில்லை. இவரேதான் ஆதித்யன். படைப்பு காலத்தில் இவரிடமிருந்து தோன்றிய உலகம் பிரளய காலத்தில் இவரிடமே ஒடுங்குகிறது. யோகிகளும் ஞானிகளும் வயது முடிந்த போது பழைய உடலை விட்டுவிட்டு சுத்தர்களாகி தேஜோராசியான இவரிடமே பிரகாசிக்கிறார்கள். மரக்கிளைகளில் பறவைகள் வசிப்பது போல் இவரது கிரணங்களை அண்டி சித்தர்களும் தேவர்களும் ஜனகர் முதலிய இல்லறத்தார்களும் யோகத்தில் ஈடுபட்ட மன்னர்களும் வாலகில்யர் முதலிய ரிஷிகளும் பிரம்மனிஷ்டர்களும் வானப்பிரஸ்தரும் துறவிகளும் பஞ்ச சிகர்களும் யோகத்தை கைக்கொண்டு சூரிய மண்டலத்தில் வசிக்கிறார்கள்.
வியாசபுத்திரரான சுகரும் யோகத்தால் சூரிய கிரணத்தை அருந்தி முக்தி பெற்றார். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர் இவர்களை பற்றி வேதம் கூறுகிறது. நம் செவிகளால் அவற்றை கேட்கிறோம். இருளை நீக்கும் சூரியனோ கண்கண்ட தெய்வமாக இருக்கிறார். ஆதலால் நலத்தை விரும்புகிறவர் மற்ற தேவர்களை விட்டு சூரியனிடமே பக்தி செய்ய வேண்டும். காணாத ஒன்றை விட காணப்படும் பொருள் சிறப்பானதன்றோ? அரசே, நீ தினமும் சூரியனை வணங்கு. எல்லா உலகத்திற்கும் அவரே தாயாகவும் தந்தையாகவும் ஆசானாகவும் இருக்கிறார் என்பதாக சாம்ப புராணத்தில் உள்ள 21 ஸ்லோகங்கள் கொண்ட இரண்டாவது அத்தியாயத்தின் பொருள் விளங்குகிறது. நாளைய நிகழ்வில் சாம்பன் என்பவர் யார், அவர் எவ்வாறு தந்தையிடமிருந்தே சாபம் பெற்றார் என்பது குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய புராணம் எனும் சாம்ப புராணத்தில் முதல் அத்தியாயம் மற்றும் இரண்டாவது அத்தியாயம் குறித்து பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் ஆதவனுடன் நாளைய பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.